எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தோட அறுவடை பார்க்க போகிறோம். என்னோடய தோட்டத்தில் திராட்சை, கேரட்டு, சோளம் நிறைய போட்டிருக்கேன். இன்னும் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ ரெடி ஆயிடுச்சு ஹார்வெஸ்ட் பண்ண. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திராட்சை. எனக்கு வந்து திராட்சை கொடி வைக்கணும்னு ஆசை. ஆனால் அதை மண்ணில் வைக்கிறதுக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா அது ரொம்ப இன்வெசிவாக போகக்கூடிய ஒரு பிளான்ட்டு, பயங்கரமாக ஸ்ப்ரெட் இருக்கும். அது அழகாக ஒரு பொகோலா மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பொகோலால அழகாக நம்ம ஏற்றி விட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பக்கத்து வீடுங்கள்லாம் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. நான் இது ஒரு பாட்டில், ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். அப்படி இருந்துமே எனக்கு கொத்து கொத்தா அவ்வளவு காய்ங்க. இந்தோட பிரச்சனை என்னென்னா, இங்கே நிறைய பேரக்கிட் வரும், அப்புறம் அணில், அதெல்லாம் வந்து இதை ஒன்று கூட விட்டு வைக்காது. இதை பார்த்தா எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு கொடை ஜிமிக்கி இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே எடுத்து காதில் மாட்டிக்கிட்டு அப்படியே கழுத்தில் ஒரு நெக்லஸாக பண்ணி போட்டுக்கணும் போல் ஆசை இருந்துச்சு. அவ்வளோ அழகு. இதை வந்து அப்படியே பூ வச்சதுலேருந்து பிஞ்சு வச்சதுலேருந்து அப்படியே காற்று காற்று இன்றைக்கி நான் அறுவடை பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு நாலஞ்சு கொத்து மட்டும் பேரக்கிட்டுக்கு விட்டு வச்சுருந்தேன். வந்து நீ சாப்பிட்டுக்கோ, அதாவது பச்சை கிளி குட்டி குட்டியாக இருக்கும், வந்து நீ சாப்பிட்டுக்கோ, மற்றதெல்லாம் எனக்கு கொஞ்சமாச்சும் விட்டு வச்சிருன்னு. அது பார்த்தா அந்த ஒரு கம்பி வலை போட்டிருக்கேன்ல, அதுக்குள்ளே அவ்வளோ பழங்கள் அதுக்குள்ளே போயிருந்துருக்கு. பூ வைக்கும் போதே நான் எடுத்து கொஞ்சம் வெளில விட்டு இருந்திருந்தேன்னா அந்த காய் அப்படியே வெளிலையே டெவலப் ஆகிருக்கும். இப்போ அது கம்பிக்குள்ளேயே ஒரு அஞ்சாறு கொத்து இருக்குது. அதை அன்றைக்கி நம்ம பறிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்படி தாங்க என்னோட தோட்டத்தில் ஒவ்வொன்றுமே நான் பார்த்து பார்த்து தான் வச்சுருப்பேன். இந்த திராட்சையோட இலைகள் வந்து சாப்பிடுவாங்க. அதை சாப்பிடுவாங்கங்கிறத விட அதை வந்து ஒரு நம்ம ஊரில் பூசண இலையில வந்து கொழுக்கட்டை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி உள்ளே வச்சு நிறைய ஸ்டஃபிங்லாம் வச்சு அதை ஒரு ஸ்டீம் பண்ணி சமைக்கிறாங்க. அதுவும் இந்த மெடிட்ரேனியன் குக்கிங்கில் நிறைய இருக்குது. இங்கே ஒரு இஜிப்சியன் இருக்காங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடிக்கடி ஏதாவது பண்ணும் பொழுது இந்த கிரேப்ஸ் இலையை யூஸ் பண்ணி எனக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் லெபன லெபனீஷ் அவங்களும் இந்த மாதிரி பண்ணி நான் கொடுத்து பார்த்துருக்கேன். அந்த கிரேப்ஸ் இலைக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா ரைஸ் இருக்கும், நல்லா குண்டு குண்டுன்னு ரைஸு, அப்புறம் கத்திரிக்காய், மீட்டும் வச்சு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மோஸ்ட்லி எனக்கு கத்திரிக்காய் வச்சு கொடுத்துருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே அந்த நம்ம இலையோடையே சாப்பிட்டுலாம், செம்ம சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க நம்மளுடைய திராட்சை அறுவடை பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தோட கேரட். கேரட் வந்து ஈஸியாக லண்டன்லலாம் க்ரோ பண்ணலாம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அதே தான் நத்தை நத்தை வந்து உள்ளே அப்படியே கடிச்சு கடிச்சு விட்டுடுது. அதனால தான் பெரிய தொல்லையாக இருக்குது நத்தை. அப்புறம் இந்த ஸ்னெயில்னு சொல்லக்கூடியது, ஸ்னெயிலுக்கு மேலே ஷெல் இருக்காது, அப்படியே நத்தை மாதிரியே இருக்கும், பார்க்கவே ரொம்ப அருவருப்பாக இருக்கும். நான் என்ன பண்ணுறதுன்னா, நத்தையை மட்டும் அப்படியே கையால் வந்து வந்து பொறுக்கிட்டு போயிடுவேன். ஏன்னா இதுக்கு வந்து ஸ்லக் பெல்லட்னு ஒன்று போடுவாங்கங்க. அது போட்டோம்னா அந்த நத்தைகள்லாம் கொஞ்சம் கட்டு கட்டுப்படுத்த தான் முடியுமே தவிர கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ண முடியாது. ஏன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணியிருந்தா பரவாயில்ல. பொதுவாக அந்த ஸ்லக் நத்தைக்கெல்லாம் சூடு பிடிக்காது. இப்போ என் தோட்டம் நான் க்ளீனாக வச்சுருப்பேன், ஒரு எக்ஸ்ட்ரா வீடு கீடு எதுவுமே இருக்காதனால அதுக்கு வந்து ஒளிஞ்சிக்கிறதுக்கு இடமே இருக்காது. ஆனால் பக்கத்து வீடுங்களெல்லாம் நிறைய புஷ் மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போது அந்த அந்த கல்லும் நிறைய போட்டிருப்பாங்க. அதாவது வீ தோட்டத்தை இங்கே தோட்டம் பண்ணுறவங்களுக்கே சொல்லுவாங்க, தேவையில்லாத கல் அப்புறம் தேவையில்லாத பிளாஸ்டிக் பார்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு அதுக்குள்ளே நிறைய இது தங்கியிருக்கும். அதனால தான் அதை ஃபஸ்ட்டு நம்ம தோட்டத்துலேருந்து எராடிகேட் பண்ணணும். இப்போ பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா கல்லுக்கு அடியில் எவ்வளோ பெருசு இருக்குது. அப்பா ஒவ்வொன்றும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ தேரும் போல் இருக்குது. அதான் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், என்னோடய காய் பழம் பூவெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் உங்களோடது இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது, என்னோடய ஆப்பிள் கேரட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுடுது. அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இது கீரைத்தண்டு ஒரு நாலஞ்சு தான் போட்டிருந்தேன், அப்பப்போ வந்து பறிச்சுக்கிறது. இது சோளம் ஸ்வீட் கார்ன் போட்டிருந்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நம்பவே மாட்டீங்க அவ்வளோ. நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், என்னோடய இன்ஸ்டாகிராம் போய் பாருங்கள், அதில் தெரியும் நான் அந்த சோளம் வே பறித்து வேக வச்சு சாப்பிட்டதெல்லாம் அவ்வளோ அப்படியே திக்காக, அப்படியே என்ன சொல்லுவாங்க, நெருக்கமாக இருந்துச்சு அந்த முத்துக்கள்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிஞ்சாக இருக்கும்போது கொஞ்சம் பறிச்சுக்குவேன். அதை என்ன பண்ணுறதுன்னா, பெருசானா அதுதான் அது பேர் என்ன, பன்னீர் கூட சேர்த்து சேர்த்து சமைக்கிறது. அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் அது சமைக்கிறதுக்காக வச்சுருந்தேன். இந்த வாட்டி நான் ஒரு நாலு காய்ச்சிருக்கா, இப்போது நாலோ அஞ்சோ காய்ச்சிருந்துச்சு. இதுக்கப்புறம் இந்த செடியெல்லாம் உடச்சி போட்டுருவேன். நாளைக்கே வந்து கூட உடச்சி போட்டுருவேன். உடச்சி போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு இந்த செடிங்களுக்கு வேலை இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஒரு ஆனுவல் பிளான் தான், ஒரு வருஷம் தான் காய்க்கும், இதுக்கப்புறம் அது காய்ப்பு இருக்காது. அப்புறம் இந்த இடத்துல ஏதாவது குயிக்காக விளையக்கூடியது ஏதாவது கொஞ்சம் ஒரு ஒரு மாதத்துக்கு வெயில் இருக்கும் அப்படின்னா கார்லிக் போடலான் இருக்கேன். ஏன்னா கார்லிக் வந்து எங்களுக்கு வின்டர்லேயே சர்வை பண்ணும். கார்லிக் அந்த மாதிரி போட்டுக்கிறது. இங்கே பாருங்கள், இது இன்னொரு சோளம் கேரட்டு அந்த அறுவடை. அடுத்தது நம்ம பார்க்கலாமா? அடுத்தது என்னென்னா ஆப்பிள். எனக்கா இந்த ஒரே ஒரு ஆப்பிள் ஹார்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களா? இது இந்த வருஷம் வாங்கின பிளான்ட்டு. அதே மாதிரி நான் பாட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு நாலு மீட்டர் உயரம் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு ஆப்பிள் ட்ரீ. நமக்கு எதுக்கு நாலு மீட்டரு வளர்ந்துருச்சுன்னா மற்ற ரோஜா பூங்களுக்கெல்லாம் இடம் இல்லாமல் போயிடும். எனக்கு நான் பூக்களுக்கு தானே ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்குறது. அட் அதே சேம் டைம் நமக்கு காய்கறி வேணும் தானே, இந்த சம்மரில் விளைய வைக்கிறது தான். அதனால் ஒரே ஒரு ஆப்பிள், ஒன்றுலேருந்து ரெண்டு ஆப்பிள் அவ்வளோதான் மேக்ஸிமம் காய்ச்சிச்சு. அதுக்கப்புறம் வீட்டிலையே புடலங்காய் போட்டிருந்தேன். இங்கெல்லாம் புடலங்காய் போட்டு வளர்க்குறது ரொம்ப கஷ்டங்க. இந்த வெதருக்கு கிளம்பவே கிளம்பாது. இதை நான் இன்டோரில் போட்டு எப்போ ஜனவரியிலேருந்தே இதை பேம்பர் பண்ணுவேன். ஜனவரியில் இன்டோரில் போட்டு ஃபெப்ரவரி, மார்ச், ஏப்ரல், ஏப்ரல் மாதம் கூட எங்களுக்கு வெயில் வராது. மேலே தான், அதுவும் பதினஞ்சு டேட்டுக்கு அப்புறம் நல்லா வாமாகும். அந்த டைமில் கொண்டு வந்து இந்த பொடலங்காய் செடியை வெளில வைக்கிறது. அதுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே ஸ்ப்ரெட் ஆகி வீட்டுக்குள்ளேயே பூ பூக்க கூட ஆரம்பிச்சிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, விட்டா இங்கேயே காய்ச்சிரும் போல இருக்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு செடி பெருசாகிடும். மேபி மண்ணில் வச்சுருந்தா எனக்கு இன்னும் நிறைய காய் வந்திருக்கும். நான் எல்லாம் பாட்டில் வைக்கிறதுனால ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி தான் வருது. அடுத்தது அவரைக்காய். அவரைக்காய் பாட்டில் நல்லா வந்துச்சு, கொத்து கொத்தாவே இருந்துச்சு. அப்பப்போ வந்து நான் அந்த சாம்பாருக்கு அதுக்கெல்லாம் வந்து பறிச்சுட்டு போயிடுவேன். மோஸ்ட்லி நான் அவரைக்காய் பொரியல் அப்படின்னா சாம்பார் தான் எனக்கு பண்ண தெரியும். எங்கள் மாமியார் வீட்டில் அதை போட்டு பருப்பூசலின்னு ஒன்று பண்ணுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஜுவல்லரி மாதிரியே தோணுது, நல்லா அழகாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது கீரைத்தண்டு தான். அது நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா அந்த கீரைத்தண்டு போட்டு கருவாட்டு குழம்பு பண்ணுவாங்க. இப்போல்லாம் நான் கருவாட்டு சாப்பிட்டே பல வருஷம் ஆயிடுச்சு. அடுத்தது என்ன போட்டிருக்கேன், ம் அப்புறம் சாட்டை பைத்தங்காய். இந்த சாட்டை பைத்தங்காய் இப்போ ஒன்று தானே காய்ச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இன்னொரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். அவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருந்துச்சு. நானே எதிர்பார்க்கல, நினச்சேன் நெக்ஸ்ட் டைம் எங்காவது ஒரு இடம் தேடி மண்ணில் வச்சோம்னா இன்னும் நிறைய அறுவடை இருந்திருக்கும் போல இருக்கேன்னு நினச்சேன். இங்கே உள்ளதும் அவரைக்காய் தான். அவரைக்காய் செடி ஒரு நாலஞ்சு இருந்ததுனால எல்லா இடத்துலையும் வச்சு விட்டாச்சு அவரைக்காய் செடியை. அப்புறம் வேற என்ன, அப்புறம் அவரைக்காய் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இன்னமும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஹார்வெஸ்ட் முடிஞ்சிடும். இது எல்லாமே ரெண்டாவது வாட்டி பண்ண ஹார்வெஸ்ட். ஃபஸ்ட்டு வந்து அப்பப்போ பண்ணிடுவேன், அப்பப்போ வந்து தேவையானது பறிச்சிடுவேன். ஒரு சில சமயம் அந்த நமக்கு சீசன் முடியும் போது அப்படியே நமக்கு பல்காக கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹார்வெஸ்ட் தான் இது. இது என்னென்னா நூல்கோல். அதுக்கு அந்த அந்த பாட்டு ஃபுல்லாகவே இந்த ரெண்டு பாட்டுலேயுமே ஹெர்ப்ஸ் அண்ட் நூல்கோல், அப்புறம் இல்லைன்னா பீட்ரூட், அந்த மாதிரி ரூட்டட் வெஜிடபிள்ஸ் மட்டும் கொஞ்சம் வச்சுருப்பேன்.
பட்டாணி போட்டிருந்தேன், பட்டாணி முடிஞ்சிருச்சு. இப்போ என்னென்னா நூல்கோல், அதுலேயே வந்து குங்குமப்பூ, அதுக்குள்ளே தான் அந்த பாட்டுக்குள்ளே தான் குங்குமப்பூ இருக்குது, அதுக்குள்ளே பார்ஸ்லி இருக்குது, தைம் இருக்குது. எவ்வளோ வச்சுருக்கேன் பாருங்கள், எல்லாம் ஒன்று மேலே ஒன்று வச்சு வளர்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். அடுத்தது பார்த்தோன்னா வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை தான் ஈஸியாக வளர்ந்துருமே நமக்கு, அதை அப்படியே தெளிச்சு விட்டோம்னா. அதுக்காக வெந்தயக்கீரை போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் தான் இது இருக்குது, நஸ்ட்ராஷ்ரம் சொல்லிட்டு ஒரு ஃப்ளவர் இருக்குது. அந்த ஃப்ளவருமே சாலடாக சாப்பிடக்கூடியது. இந்த மாதிரி இங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ரேசிங் பெட்னு சொல்லிட்டு நல்லா உயரமாக வச்சு வளர்க்குறது. ஏன்னா அந்த நத்தையிலேருந்து பிளான்ட்ஸ் எல்லாம் காப்பாற்றுறதுக்காக வளர்க்குறது. இது போன வருஷம் எடுத்த வீடியோஸ் எதுவுமே போட முடியலை. ஏன் நான் என்னால் வீடியோ போட முடியலன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். இப்போ முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். போன வருஷத்து அறுவடையை பார்த்தா இந்த வருஷம் என்னால் இந்த மாதிரி பண்ண முடியுமானே தோணலையே. அவ்வளோ வெஜிடபிள் போன வருஷம் தே தோணுது, இந்த வருஷம் நான் ஆரம்பிக்கவே இல்லை. என்ன ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன் இப்போதைக்கு, சவு சவு தான் போட்டு எடுத்து வெளில வச்சுருக்கேன். மற்ற ஒன்றுமே இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. பார்ப்போம் இந்த வருஷம் என்னால் எவ்வளோக்கு முடியுதுன்னு பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அதுவும் இதுவும் அப்புறம் வேலை குழந்தைங்கிறதுனால அதுலேயே பிஸியாக போகுது. என்னால் முடியலன்னா என்னங்க, நீங்கள் என்னென்னலாம் போட்டிருக்கீங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. Thanks for வாட்சிங் my video. நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு எனக்கு, ஏன்க்கா லாங் வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. என்னால் முடிகிற அளவுக்கு நான் நிறைய வீடியோ எடுத்து போடுறேங்க. பார்ப்போம், இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் my video.